என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்றுள்ள நிர்வாகிகளுக்கு கழக நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் குழந்தைராஜ், மாவட்ட பொருளாளர் சிறுத்தை குட்டி முருகன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் யோ ஆப்ரஹாம், மாவட்ட துணைச் செயலாளர்கள் தங்கவேல், லீலாவதி, நாகராஜ், மிருதலிங்கம், மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் பூங்கொடி, கருவேப்பிலை காமாட்சி, சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டவர்கள் தேனி மண்டல செயலாளர் அரிமா ஜே ரஃபீக், ஆண்டிப்பட்டி பெரியகுளம் மண்டல துணைச் செயலாளர் ப நாகரத்னம், போடி கம்பம் மண்டல துணைச் செயலாளர் சு சுருளி, தேனி திண்டுக்கல் மேனாள் மண்டல செயலாளர் தமிழ்வாணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற செயலாளர், மாவட்ட சட்டமன்றத்தின் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் கோவிந்தராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் இன்று ஆண்டிப்பட்டியில் அறிமுக கூட்டம் நடந்து முடிந்துள்ளது. இந்த அறிமுக கூட்டத்தில் நம்முடைய கட்சியின் தலைவர் அருமை அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு கலந்து கொண்ட அத்தனை பொறுப்பாளர்களும் பதவி பெற்ற நானும் மண்டல துணைச் செயலாளரும் சுருளி நாகரத்னம் அவர்களும் இதில் கலந்து தங்களுடைய கடு கருத்தை எடுத்துரைத்த தமிழ்வாணன் அவர்களும் இன்று நாளை கம்பம் சட்டமன்ற தொகுதியில் கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த கூட்டத்தில் எங்களை அழைக்க வந்த அயூப்கான் சட்டம் கம்பம் சட்டமன்ற செயலாளர் அயூப்கான் அவர்களும் தலைவருக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு தலைவர் இடும் கட்டளையை நாங்கள் உடனுக்குடன் நிறைவேற்றுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக உறுதியேற்று தலைவருக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
பெரம்பலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாடு முழுவதும் கிறிஸ்தவர்கள் மற்றும் சிறுபான்மை சமூக மக்களுக்கு எதிராக தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தும் சங் பரிவார் கும்பலை இச்செயற்குழு வன்மையாக கண்டித்தும் பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் நா. கிருஷ்ணகுமார் மற்றும் மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஆக வழக்கறிஞர் ஆயி அழகுமுத்து ஆகிய பொறுப்பாளர்களை நியமித்த தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இச்செயற்குழு நன்றியை தெரிவிப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் நகர செயலாளர் தங்க சண்முக சுந்தரம், மாநில செயலாளர் விவசாய பிரிவு வீர செங்கோலன், மண்டல செயலாளர் வழக்கறிஞர் ரா ஸ்டாலின், மண்டல துணைச் செயலாளர் பே லெனன், மாநில துணைச் செயலாளர் பேராசிரியர் தமிழ்குமரன், மாநில துணைச் செயலாளர் ராசுத்தலி, மாநில துணைச் செயலாளர் அண்ணாதுரை, மாநில துணைச் செயலாளர் கராத்தே பெரியசாமி, நாடாளுமன்ற தொகுதி துணைச் செயலாளர் மன்னர் மன்னன், முன்னாள் மாவட்ட அமைப்பாளர் பொன் பாவாணன், மாநில துணைச் செயலாளர் மகளிர் விடுதலை இயக்கம் ஆசிரியர் செல்வாம்பாள், மாவட்ட செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் ஆயி அழகுமுத்து, மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட துணைச் செயலாளர் ரேணுகா வேல்முருகன், வெற்றியழகன், இடிமுழக்கம், பிச்சைப்பிள்ளை, ஐயா கண்ணு, மணிகண்டன், செல்லப்பாண்டியன், குறும்பலூர் கார்த்திக், மாவட்ட அமைப்பாளர் மருத்துவர் பழனிவேல் ராஜா, மாவட்ட அமைப்பாளர் முரசொலி, வழக்கறிஞர் கரு ஐயம்பெருமாள், ஆ ஆசிரியர் ஸ்டாலின், பாலன், தாழ்மழை பாலு, வழக்கறிஞர் மணிமாறன், வழக்கறிஞர் அருண், காட்டுராஜா, பிச்சைப்பிள்ளை, சரண்ராஜ், அம்பேத் கோகுல், இளையராஜா உள்ளிட்ட மாநில, மண்டல, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் முகாம் பொறுப்பாளர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் அவர்களின் வழிகாட்டுதல்படி சிறப்பு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. என் தலைமையில். தீர்மானம் ஒன்று, புதிய பேருந்து நிலையத்தில் உள்ள மதுபான கடையை அகற்ற வேண்டும் என்றும், இரண்டாவது தீர்மானமாக பெரம்பலூர் ரவுண்டானாவில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் வெண்கல சிலை நிறுவ மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தியும், மூன்றாவது தீர்மானமாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் உடல்நலையும் அவரை பாதுகாக்கவும் வேண்டும் என்று திட்டமிட்ட நிகழ்வுக்கு மட்டுமே தலைவரை அழைத்து அதற்கான அவருக்கு பாதுகாப்பு தர வேண்டும் என்று இந்த செயற்குழுவில் இந்த குழுவில் முடிவு செய்துள்ளோம். பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதியை கூட்டணியில் கேட்டு பெற்று தலைவர் வலியுறுத்த வேண்டும் என்று இந்த செயற்குழு கேட்டுக்கொள்கிறது.
கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள அரங்க தமிழ் ஒளி சேப்பாலநத்தம் கிராமம் மெயின் ரோட்டில் அலங்கரித்து வைக்கப்பட்ட அம்பேத்கர் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து புதிய மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளிக்கு தேர்தல் பணிக்குழு மேற்பார்வையாளர் வழக்கறிஞர் திருமார்பன், நிர்வாகிகள் மாலை அணிவித்து பொன்னாடை பொருத்தி வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் வேசிகா தங்கத்தனவேல், மகாகுரு, எஸ் கே சோப், பெருமாள், முருகவேல், வழக்கறிஞர் வீர சங்கீத் குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள அரங்க தமிழ்புலி கங்கை கொண்டான் பேரூராட்சி மெயின் ரோட்டில் அமைந்துள்ள பொன் நாகப்பனார் சிலைக்கு மாலை அணிவித்தனர். இதில் தேர்தல் பணிக்குழு மேற்பார்வையாளர் வழக்கறிஞர் திருமார்பன், அம்பேத்கர் ராஜன், மகாகுரு செந்தில், வீரமணி, சுரேஷ், கண்ணன், பாரதி, திருமலை, சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் வடக்கு ஒன்றியம் மேலப்பாளையூர் அம்மன் கோவில் திடலில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட புவனகிரி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி கட்சி நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். இந்நிகழ்வில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட செயலாளருக்கு ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். இதில் மகாகுரு, ஜவஹர், இளவழகன், அசோகன், வீரமணி, சுவாமிதுரை, கர்ணா, ரஜினி, சுந்தர், பழனிசாமி, செந்தில், ஆசை தம்பி, முகாம் நிர்வாகிகள் சதீஷ், செந்தில், வெற்றிவேல், முருகன், தனவேல், சிங்காரவேல், செல்வம், மாணிக்கவாசகம், பிரபு, பழனிவேல், அருண் மற்றும் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகா ரெட்டாக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்தவர் எம் ஜி ஆர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளரான இவரது மகன் திருவேங்கடன் திருச்சி பிராட்டியூர் அடுத்துள்ள புங்கனூர் கிராமம் மலைப்பட்டி சந்திரா நகரில் நண்பர்களுடன் அறையில் தங்கி என்ஆர்ஐ ஐஏஎஸ் அகாடமியில் அரசு பணிக்கான பயிற்சி பெற்று வந்தார். இந்நிலையில் திருவேங்கடன் அதே பகுதியில் உள்ள கிணற்றில் சடலமாக கிடந்தார். இது குறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்தில் வந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் திருவேங்கடன் ஒரு பெண்ணை காதலிப்பதாகவும் அந்த பெண் வீட்டார் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்பதாலும் தனது மகனை அடித்து கொலை செய்து கிணற்றில் வீசிவிட்டார்கள் என சந்தேகம் உள்ளதாக அவரது பெற்றோர் கூறியதாக கூறப்படுகிறது. எனவே சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறையிடம் புகார் கூறியும் காவல்துறை எந்தவிதமான நடவடிக்கை எடுக்காமல் கொலையை தற்கொலையாக மாற்றுவதற்கான முயற்சி எடுக்கின்றனர் என கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் சோம்பரசன்பேட்டை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு குற்றவாளி என அடையாளம் காட்டிய நபர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும், குற்றவாளிகள் மீது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினர். இதனைத் தொடர்ந்து திருச்சி அரசு மருத்துவமனையில் மண்டல செயலாளர் பிரபாகரன், துணைச் செயலாளர் அரசு, முன்னாள் மண்டல செயலாளர் தமிழ்நாதன், திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், வழக்கறிஞர் கலைச்செல்வன், மரியகமல், சங்கர், வழக்கறிஞர் சுபா சதீஷ் மற்றும் கட்சியினர் குவிந்து காவல்துறையில் உயர் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவதாக தெரிவிக்கின்றனர்.
சந்திரன்கிற அந்த வீட்டு ஓனர் குடியில் வீட்டில் தங்கி படிச்சுட்டு இருந்தாப்புல மூணு வருஷமாக. நான் சபரிமலை போகும்போது ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்று எனக்கு பையன் நீ போயிட்டு வாப்பா, சபரிமலைக்கு போயிட்டு வாப்பான்னு சொல்லி பண்ணான். திரும்ப நான் திருச்சி திருமூர்த்தி மலையிலேருந்து பயணி வரும்போது என் பையன் ஃபோன் போட்டு, எப்பா தூக்கத்தில் கெடுக்காத, தூங்கிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வான்னு சொன்னான். என்னிட்ட கடைசியாக பேசுனது அது மட்டும்தான். திரும்ப நான் வந்து வீட்டில் வந்து என் மனைவியோட பையன்கிட்ட பேசலான்னு பார்த்தேன். ஃபோன் போட்டேன், ஃபோனு வந்து எடுக்க எடுக்கவே இல்லை. சந்தேகப்பட்டு நானும் என் மனைவியும் முந்தானத்து நைட்டு ஒரு ஆறு மணி அளவில் வந்தேன். அப்போ திருச்சி பையன், அவங்க ரூமில் படிக்கிற பையன் எனக்கு ஃபோன் போட்டு, அப்பா திரு வீட்டுக்கு வந்தானா என்ன வரலப்பா அப்படின்னு கேட்டேன். இங்கேயும் இல்லைப்பா, நீ ரூமுக்கு போய் பார்ப்பா அப்படின்னு சொன்னேன். அந்த பையன் ரூமில் வந்து பார்த்துட்டு இல்லைன்னு சொல்லி சொன்னான். திரும்ப நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு மெட்ராஸில் என் ஊர் பையன் ஆனந்துங்கிறவன், அவன் வந்து திருக்கு ஃபோன் போடுறான், ஃபோன் எடுக்கல மாமா, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? நான் திருச்சி போயிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். மாமா ஃபோன் எடுக்கலை அப்படின்னு நான் போயிட்டு நான் சொல்கிற மாட்டேன். திரும்ப உடனே ரூம் ஹவுஸ் ஓனர் சந்திரங்கிறவர் எனக்கு தொடர்பு கொண்டார். நான் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கினேன். ஆட்டோவில் வாங்க, ஆட்டோக்காரன்கிட்ட கொடுங்கன்னாப்புல. ஆட்டோக்காரன் பேசி அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. நான் வீட்டு ஓனர் முன்னால் என் பொண்டாட்டி போய் காலில் விழுந்து என்னய்யா நடந்ததுன்னு கேட்குறான். நீ ஒன்றுமே பேச வேணாம், நீ ஸ்டேஷனுக்கு வான்னு இழுத்துட்டு போனாங்க. அங்கே போகும்போது என் பையன் போட்ட செல்லில் தண்ணியில் மிதங்கிற மாதிரி கிடக்கிறத காட்டினாங்க. நானும் என் மனைவியும் மன உளைச்சலில், மன வேதனையில், நாங்கள் இருவரும் மன உளைச்சலில் கிடந்து தான். போலீஸு அங்கே வந்து என்னப்பா மிரட்டுற, என்ன உங்கள் பையன் அதுக்கு போய் தண்ணியில் கிடக்குறான்னு என்னை மிரட்ட ஆரம்பிச்சாங்க. நான் எதாக இருந்தாலும் எங்கள் கட்சி பொறுப்பாளர் வருவாங்க, தலைவர் thiruma தலைமை கவனத்துக்கு நான் செலுத்துகிறேன், தலைவர் என்ன முடிவு எடுத்தாலும் நான் பண்ணுறேன். என் பையனுக்கு உள்ள ஆதரவு வேணும், அவருக்கு உரிமை வேணும். எனக்கு இது சாவுங்கிற கணக்கு கொலை முயற்சி தான். அந்த இடத்துல உள்ள ஹவுஸ் ஓனர் அந்த பகுதியை சார்ந்தவங்க தான் என் பையனை அடித்து கொண்டு போய் அந்த கிணத்துல போட்டாங்கிறது என் மன ரீதியாக நான் இந்த வாக்குமூலம் கொடுக்குறேன்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றுள்ள நாவரசு தலைமையில் கந்தக்காடு பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஏ சேரன், விழுப்புரம் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் திலீபன், மாவட்ட பொருளாளர் இளஞ்சேரன், மாவட்ட துணைச் செயலாளர் சி சே கோட்டிப்பாலா, மாவட்ட துணைச் செயலாளர் சசிதாஸ், மாவட்ட துணைத் தலைவர் எழிலரசன், மாவட்ட செய்தித் தொடர்பாளர் பாலசாக்ரட்டிஸ், மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் அர்ச்சனா ஜேம்ஸ் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கந்தாடு ஆ ஜீவரத்தினம், சிந்தனை வேந்தன், சிறுத்தை சேனு, ஆசிரியர் சந்திரசேகர், பாலகிருஷ்ணன், மகாலிங்கம், ஏழுமலை, நகர நிர்வாகிகள் குமரவேல், காமராசு, கணபதி, செந்தில், வேங்கைமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருச்சிக்கு புதிய மண்டல செயலாளராக பிரபாகரன், துணைச் செயலாளராக அரசு பொன் முருகேசன், மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக ஏ கலைவன் ஸ்ரீனிவாசன், லால்குடி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக மரியகமல், மணப்பாறை சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக சக்தி ஆற்றலரசு, ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக சதீஷ், திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக திலீபன் ரமேஷ், முசிறி சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக கலைச்செல்வன், துறையூர் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளராக துரைசங்கர், மாநகர மேற்கு மாவட்ட செயலாளராக புல்லட் லாரன்ஸ், மாநகர கிழக்கு மாவட்ட செயலாளராக கனியமுதன் ஆகியோர் அறிவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் புதியதாக அறிவிக்கப்பட்ட நிர்வாகிகள் அரிஸ்டோ ரவுண்டனாவில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் தமிழதன், தங்கதுரை, சந்தனமொழி, ரஹீம், விஜயபாலு, கஸ்தூரி, சுதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புதிதாக இன்றைக்கு எழுச்சி தமிழர்களால் அறிவிக்கப்பட்டிருந்த மண்டல செயலாளர், மண்டல துணைச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்களுடைய சார்பில் புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கிற பொறுப்பாளர்கள் சார்பில் திருச்சி அரிஸ்டோ ரவுண்டானத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய திருவுருவச் சிலைக்கு அனைவரும் ஒன்று திரண்டு அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து எழுச்சி தமிழர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற வகையில் முழக்கங்களை எழுப்பி இந்த மாலை அணிவிப்பு நிகழ்ச்சியை முடித்தோம். அதன் பிறகு இன்னும் இரு ஓரிரு நாட்களில் அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் மாவட்ட பொறுப்பாளர்களையும் ஒருங்கிணைத்து பிஎல்ஏ டூ சம்பந்தமாக எதிர்வரும் தேர்தலை எப்போது எப்படி நாம் சந்திப்பது, எதிர்வரும் தேர்தலில் நாம் எப்போ எப்படி கலையா களப்பணியாற்றுவது என்பதை பற்றியெல்லாம் பேசுவதற்காக மாவட்ட செயலாளர்களை மட்டும் ஒருங்கிணைத்து அந்த கூட்டத்தை நடத்தி முடித்த பிறகு பிஎல்ஏ டூ ஃபார்ம்களை வடிவ படிவங்களை பூர்த்தி செய்து மாவட்ட தலைவர் தலை மாவட்ட செயலாளர்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்கிற அந்த அறிவுறுத்தலையும் வழங்க இருக்கிறோம். ஆகவே மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள் சார்பில், திருச்சி மாவட்டத்தின் சார்பில் எழுச்சி தமிழர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் வேப்பூர் தாலுகா ரெட்டாக்குறிச்சி கிராமத்தைச் சேர்ந்தவர் எம்ஜிஆர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய துணை செயலாளரான இவரது மகன் திருவேங்கடன் திருச்சி பிராட்டியூர் அடுத்துள்ள புங்கனூர் கிராமம் மலைப்பட்டி சந்திரா நகரில் நண்பர்களுடன் அறையில் தங்கி என்ஆர்ஐ ஐஏஎஸ் அகாடமியில் அரசு பணிக்கான பயிற்சி பெற்று வந்தார். இந்நிலையில் திருவேங்கடன் அதே பகுதியில் உள்ள கிணற்றில் சடலமாக கிடந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் எஸ் பாலாஜி, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் கிட்டு, திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுபா சதீஷ் மற்றும் மண்டல செயலாளர் பிரபாகரன், துணைச் செயலாளர் அரசு, முன்னாள் மண்டல செயலாளர் தமிழ்நாதன், திருச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் தங்கதுரை, மாவட்ட செயலாளர்கள் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், வழக்கறிஞர் கலைச்செல்வன், மரியகமல், ஏகலைவன் சீனிவாசன் மற்றும் கட்சியினர் அரசு மருத்துவமனையில் குவிந்தனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, இந்த மர்ம மரணம் குறித்து போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் மகனை இழந்த பெற்றோர்கள் அடையாளம் காட்டும் நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்து நீதி வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
தோழர் எம்ஜிஆர் அவர்களுடைய மகன் திருவேங்கடம் அவர்கள் சந்தேகத்திற்கிடமான நிலையில் அவருடைய உடல் திருச்சி ராம்ஜி நகர் பகுதியில் ஒரு கிணற்றிலே கண்டெடுக்கப்பட்டது என்கின்ற தகவல் எம்ஜிஆர் அவர்களுக்கு கடந்த ஒன்பதாம் தேதி அன்று தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அந்த சடலம் காவல்துறையினரால் கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு திருச்சி அரசு தலைமை மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் நேற்றைக்கு தகவல் அறிந்தவுடன் இது தொடர்பான நிலையை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான செயல்பாடுகளை முன்னெடுக்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் என்கின்ற நிலையில் என்னையும் மண்டல செயலாளர் தோழர் கிட்டு அவர்களையும் இங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுடன் சென்று ஆய்ந்து வர சொன்னதன் அடிப்படையில் இன்றைக்கு திருச்சி தலைமை மருத்துவமனை வளாகத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். காவல்துறையினர் இந்த சம்பவத்தில் துவக்கத்திலிருந்து அவர்கள் நடைபெற்ற விதம் தங்களுக்கு பெருத்த ஐயத்தை ஏற்படுத்துகிறது என்கின்ற கவலையை இறந்து போன திருவேங்கடத்தினுடைய பெற்றோர் தெரிவித்திருக்கிறார்கள். முதற்கட்டமாக போஸ்ட்மார்ட்டம் செய்கின்ற போது அதை பதிவு செய்ய வேண்டும், ஒளிப்பதிவு செய்ய வேண்டும். ஒளிப்பதிவு செய்கின்ற பொழுது இறந்தவரின் சார்பில் ஒருவர் வைத்துக்கொண்டு ஒளிப்பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நேற்றைக்கே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் காவல்துறை தலைமை அதிகாரியிடத்தில், ஐஜி இடத்தில் பேசியிருந்தார். அதன் அடிப்படையில் இப்போது போஸ்ட்மார்ட்டம் நடைபெற துவங்கி இருக்கிறது. இந்த மரணத்தை பொறுத்தவரை திருவேங்கடத்தினுடைய பெற்றோர் வெளிப்படுத்தக்கூடிய ஐயங்கள், காவல்துறை எந்தவிதமான பூர்வாங்க விசாரணையும் இல்லாமல், எந்தவித பூர்வாங்க இன்வெஸ்டிகேஷனும் இல்லாமல் எடுத்த எடுப்பிலேயே இது ஒரு தற்கொலை என்பதாக இதை முடித்து வைப்பதற்கு முற்பட்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்திருக்கிறார்கள். இறந்து போன திருவேங்கடம் காவல்துறை தேர்விற்காக முதற்கட்டத்திலே தேர்வாகி உடற் தேர்விற்கு பயிற்சி பெற்று வர வேண்டிய சூழலில்தான் இங்கே திருச்சியிலே வந்து தங்கியிருக்கிறார். காவல்துறையினர் இறந்து போன திருவேங்கடம் ஒரு காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றிருந்தவர் என்பதையும் கருத்திலே கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் மிக குறிப்பாக இறந்து போன திருவேங்கடம் நன்றாக நீச்சல் அடிக்கக்கூடியவர். அப்படி இருக்கையில் அவர் கிணற்றிலே விழுந்து தற்கொலை செய்து கொண்டார் என்பதை எடுத்த எடுப்பிலேயே அதற்கான வாய்ப்பு இல்லை என்பதான ஐயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதிலும் மிக குறிப்பாக அவர் தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லக்கூடிய அந்த இடம், அந்த கிணறு, பொதுவாக தற்கொலை முயற்சியை மேற்கொள்ளக்கூடியவர்கள் கிணற்றின் நீர் அளவு மிக அதிகமான ஆழத்தில் இருக்கக்கூடிய கிணற்றில்தான் விழுந்து தற்கொலை செய்து கொள்வது என்பது வெகு இயல்பான ஒன்று. ஆனால் இந்த கிணற்றிலே தண்ணீருடைய மட்டம் கிணற்றினுடைய வாய்ப்பகுதியிலேயே மேலேயே இருக்கிறது என்பதான ஐயத்தை எழுப்பியிருக்கிறார்கள். இறந்து போன திருவேங்கடம் அவர்களுக்கு காதல் தொடர்பான பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறதா என்பதையும் ஆராய்ந்து பார்த்திருக்கிறார்கள். அது தொடர்பான நிலையில இத்தகைய மரணம் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்தது பின் அவர்கள் விசாரித்தவரை இறந்து போன திருவேங்கடம் அவர்கள் தங்கியிருந்த அந்த ராம்ஜி நகர் பகுதி என்பது திருச்சி மட்டுமல்ல, பல்வேறு இடங்களிலும் மிகவும் பிரபலமான ஒரு பகுதி, கருப்பு பகுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சட்டவிரோதமான நடவடிக்கைகள் மிகவும் அதிகமாக நடைபெறக்கூடிய ஒரு பகுதி என்பதாக தெரிய வருகிறது. அந்த பகுதியில் இன்னும் குறிப்பாக போதைப்பொருள் புழக்கம் இருக்கிறது. ஆகவே போதைப்பொருள் புழக்கத்தின் காரணமாக அது தொடர்பான ஒரு குற்றமாக இது நிகழ்ந்திருக்கக்கூடும் என்கின்ற ஐயத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இதிலே கவலை அளிக்கக்கூடிய ஒரு நிலை என்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வழக்கறிஞர்கள் இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை அதிகாரியிடத்தில் அணுகுகின்ற பொழுது எடுத்த எடுப்பிலேயே விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் இது தற்கொலைதான் என்பதாக அவரிடத்திலே தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக இது போன்ற மரணங்கள் நிகழ்கின்ற பொழுது பதிவு செய்யக்கூடிய வழக்கே அல்லது பதிவு செய்யக்கூடிய பிரிவே, வழக்கின் பிரிவே சஸ்பீஷியஸ் டெத் என்று சொல்லக்கூடிய சந்தேகத்திற்கிடமான மரணம்தான். இதை முதலிலே பதிவு செய்ய முடியும். மிக உறுதியாக ஒரு தற்கொலை என்று தெரிந்தால் கூட அதை பதிவு செய்கின்ற பொழுது சஸ்பீஷியஸ் டெத் என்று தான் பதிவு செய்ய முடியும். காரணம், அதற்கு பிறகு அதை பிணக்கூராய்வு செய்ய வேண்டும், போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டும். செய்த பிறகு அதில் எத்தகைய முடிவுகள் வருகிறது என்பதை தொடர்ந்து இது கொலையா தற்கொலையா என்பதை காவல்துறை முடிவு செய்யும். ஆனால் இந்த சம்பவத்தில் எடுத்த எடுப்பிலேயே இது தற்கொலைதான் தற்கொலைதான் என்பதாக மீண்டும் மீண்டும் அழுத்தம் தருகிறார்கள். அதிலே திருவேங்கடம் அவர்கள் தங்கியிருந்த அந்த அறையினுடைய அல்லது அந்த கட்டிடத்துடைய உரிமையாளர் அவருடைய நடவடிக்கைகளும் இதில் முன்னுக்கு பின் முரணாக இருப்பதாக இறந்து போன திருவேங்கடத்தினுடைய தந்தையார் தெரிவிக்கிறார். காரணம், திருவேங்கடத்தினுடைய தந்தையார் எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக ஆறாம் தேதி அவருக்கென பணம் அனுப்பியதாக சொல்கிறார், மணி ஆர்டர் அனுப்பியதாக சொல்கிறார். ஆறாம் தேதிக்கு பிறகு தொடர்ச்சியாக தன்னுடைய மகனை தொடர்பு கொள்ள நினைத்திருக்கிறார். ஆனால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஒருவேளை பயிற்சியிலே மிக மும்முரமாக இருப்பதால் அவர் பேசவில்லை என்பதாக இருந்திருக்கிறார்.
சடலம் கண்டெடுக்கப்பட்ட பிறகு கூட உடனடியாக அவருடைய பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த தகவலை கேட்டு பெற்றோர் இங்கே வரவில்லை. மகனை தேடி வந்த நேரத்திலே தான் இது போன்ற ஒரு நிலை தங்களுடைய மகனுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிந்திருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் இப்பொழுது போஸ்ட்மார்ட்டம் செய்வதற்காக மருத்துவர்கள் அந்த பணியிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் இதிலே நேர்மையாக சுதந்திரமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக இறந்து போன திருவேங்கடத்துடைய பெற்றோர் மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நாங்களும் அத்தகைய ஒரு நிலையிலே அவர்கள் இந்த விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக எதிர்பார்க்கிறோம். இதுவரை இதிலே மெத்தனமாக இருந்த நிலையெல்லாம் கடந்து இதில் உண்மையான குற்றவாளி யார் என்பதை கண்டறிவதிலே காவல்துறை முனைப்பு காட்ட வேண்டும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருவதற்கு, முழுமையான ரிப்போர்ட் வருவதற்கு காத்திருக்க முடியாது. இதிலே பல்வேறு நியாயமான சந்தேகங்களை, நியாயமான ஐயப்பாடுகளை இறந்து போன திருவேங்கடத்தினுடைய பெற்றோர் எழுப்பியிருக்கிறார்கள். ஆகவே அந்த கோணத்தில் விசாரணையை மிக தீவிரமாக உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்துகிறோம். இதில் மற்றொரு ஐயப்பாட்டையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இறந்து போன திருவேங்கடத்தினுடன் இன்னும் இரண்டு பேர் அதே அறையிலே தங்கியிருந்திருக்கிறார்கள். தங்கியிருந்தவர்கள் அவர்களும் கூட இறந்து போன உடனேயே பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கவில்லை. திருவேங்கடத்தினுடைய தகவ பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கவில்லை. அதே போன்று முதலிலே அவருடைய நடவடிக்கை அல்லது அவருடைய செயல்பாடுகள் ஒரு மாதிரி இருந்திருக்கிறது. பின்னர் அவர்களுடைய நடவடிக்கையிலே மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்களையும் முறையாக விசாரணைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம்.
கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதி மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம், கட்சி உட்கட்டமைப்பு, தேர்தல் பணி, பி எல் ஏ டூ ஆகியவை குறித்த ஆலோசனைக் கூட்டம் ஐயர்மலை தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மணிவேந்தன், தெற்கு ஒன்றிய செயலாளர் குளத்தூர் முருகேசன் ஆகியோர் தலைமை வகித்தனர். இக்கூட்டத்தில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் வேங்கை மாணிக்கராஜ், வணிகரணி மாவட்ட துணை அமைப்பாளர் ரஞ்சித்குமார், குளித்தலை தொகுதி மாவட்ட செயலாளர் ஆற்றல் அரசு, பெரம்பலூர் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் ஸ்டாலின், மண்டல துணைச் செயலாளர் பெரியசாமி, ஆதனூர் பொன்னுச்சாமி, முத்துக்குமார், சுக்காம்பட்டி ராசப்பா, பொருளாளர் மயில் வாகனன், வேப்பங்குடி வெள்ளைச்சாமி, ஒத்தைக்கடை சக்திவேல், சுக்காம்பட்டி தமிழ்ச்செல்வன், மேட்டுப்பட்டி தனபால், கோம்பாடிப்பட்டி பூமணி, சரவணபுரம் நந்தகுமார் உள்ளிட்ட முகாம் பொறுப்பாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலத்திற்கு புதிதாக அறிவிக்கப்பட்ட பொறுப்பாளர்களான முதன்மை செயலாளர் பெரும் அரிமா தமிழன், அமைப்பு செயலாளர்கள் பாத தமிழ்மாறன், ஆதவன் ஆகியோர் ஊசுடு தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொகுதி செயலாளர் வீர இளந்தமிழன் தலைமையில் தொகுதி முழுவதும் கட்சி கொடியேற்றி சேந்தநத்தம், தொண்டமானந்தம், துத்திப்பட்டு, சேதுரப்பட்டு, கரசூர் ஆகிய ஊர்களில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இந்நிகழ்வில் முதன்மை செயலாளர் பெரு அரிமா தமிழன், அமைப்பு செயலாளர்கள் பாத தமிழ்மாறன் ஆதவன், தலைமை அலுவலக செயலாளர் எழில் மாறன் மற்றும் துணைநிலை அமைப்புகளின் மாநில செயலாளர்கள் அமைப்பு சாரா தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில செயலாளர் கரசூர் தமிழ்ச்செல்வன், ஓவியரணி மாநில செயலாளர் மகிழ்வரசு, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணைச் செயலாளர் தங்க கதிர்வேல், தொண்டரணி நிதிச் செயலாளர் பெரு ஈழத்தமிழன், முகமது கவுஸ், வில்லியனூர் தொகுதி செயலாளர் ஐ thirumavalavan, வில்லியனூர் தொகுதி பொருளாளர் தமிழரசன், ஊசுடு தொகுதி பொறுப்பாளர்கள் வள்ளுவன்பேட் ரமேஷ், அரசூர் அச்சரவேல், சேதாரப்பட்டு செங்கியருள், thiruma நம்பி, தொகுதி செய்தி தொடர்பாளர் புரட்சி வளவன், திருமுகில், லட்சியராஜ், வில்லாளன், துத்திப்பட்டு பாக்கியராஜ், தூயவன், வீரப்பன், தட்சிணாமூர்த்தி, செல்வகவி, மு கல்யாணசுந்தரம், இளையராஜா, பாஸ்கர், தொண்டமானத்தம் தொல்காப்பியன், பெரு அதியமான், அமுதகுமார், வழக்கறிஞர் தாஸ், கோவிந்தராஜ், இளங்கோ, துரை வெற்றிவளவன், அங்காளன், சந்திரசேகர், இளங்கோ, ரவி, சந்தோஷ், ரஞ்சித், இளையராஜா, அருண், வு சுகுந்தன், ஹரிதாசு, கோவேந்தன், செல்வமுருகன், தேத்தம்பாக்கம் முகிலன், தங்கதுரை, கோப்பு, சாம்பசிவம், ரமேஷ், கஜேந்திரன், ராஜவேணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சேலம் தெற்கு தொகுதி மாவட்ட செயலாளர் காயத்ரி தலைமையில் புரட்சி பாரதம் கட்சியில் இருந்து விலகிய வழக்கறிஞர் பிரேம்குமார் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் தங்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் வடக்கு மாவட்ட செயலாளர் ராமன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு சோபாவேந்தன், நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, லெனின்குமார், நாட்டாமங்கலம் பாபு, சண்முகம், சிலம்பு மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் ராகுல், ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் நிர்வாகி விஜயலட்சுமணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மறுசீரமைப்பு என்று எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழகம் முழுவதும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களையும் மாற்றி புதிய ரத்தத்தை பாய்ச்சும் வகையில பொறுப்புகளை நியமித்திருக்கிறார். அந்த வகையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேலம் தெற்கு தொகுதியினுடைய மாவட்ட செயலாளராக ஏற்கனவே சமூக சேவையாக நல்ல தொண்டுள்ளம் கொண்டவராக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரி கி காயத்ரி அவர்களை தெற்கு தொகுதி மாவட்ட செயலாளராகவும், மூத்த முன்னோடியான அருமை தம்பி ராமன் என்கின்ற பிரபாவலவன் அவர்களை வடக்கு தொகுதி சட்டமன்ற மாவட்ட செயலாளராகவும் நியமித்திருக்கிறார். இந்த மாவட்ட செயலாளர்கள் இருவரும் தனித்தனியே அவர்கள் செயற்குழு போட்டு நிர்வாகிகள் எல்லாம் இன்னும் முழுமையாக இந்த ஓரிரு நாட்களில் அறிவிக்கிருக்கிறார். அறிவித்த பிறகு செயற்குழு போட்டு மேலும் கட்சியை எப்படி இந்த மாநகரத்தில் வலுப்படுத்துவது, ஏற்கனவே சிறுபான்மையர் நலன், தலித் ஒற்றுமை மற்றும் தமிழ் தேசிய கொள்கை, சாதி ஒழிப்பு களம் ஆகியவற்றில் முன்னோடியாக இருக்கின்ற இந்த சேலம் மாவட்டத்தை மேலும் எப்படி வலுப்படுத்தி எழுச்சி தமிழரினுடைய கரத்தை பலமாக்க வேண்டும் என்கின்ற வகையிலே திருமதி கி காயத்ரி அவர்களுடைய செயல்பாடும் திரு ராமன் அவர்களுடைய செயல்பாடும் நன்றாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில் அவர்களை வாழ்த்துகிற வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். இந்த சூழ்நிலையிலே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்கின்றது போல மாநகர் மாவட்டம் சேலத்திலே செயலாளராக இருந்த மக்கள் தேசம் கட்சியினுடைய வழக்கறிஞர் எனது அருமை தம்பி நாற்பத்தி நாலாவது கோட்டத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் பிரேம் அவர்கள் இன்று காயத்ரி தலைமையிலே எழுச்சி தமிழரின் தொண்டராக தன்னை இந்த கட்சியிலே இணைத்துக் கொண்டிருக்கின்றார். அவரையும் அவருடன் வந்து இணைந்த அனைத்து சகோதர சகோதரிகளையும் வருக வருக என்று வரவேற்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க விடுதலை சிறுத்தைகள், வளர்க எழுச்சி தமிழரின் புகழ். நன்றி, வணக்கம். சௌ பாவேந்தன்.